கிட்டத்தட்ட இன்னைக்கு 90-95 வருடங்கள் பழமையான ஒரு பங்களா. எடிசன் பங்களால முன்னுக்கு பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா அப்படியே பூமரக்கன்று எல்லாம் விதம் விதமான பூக்கள் மரங்கள் எல்லாம் சொல்லி அப்படியே ஒரு நந்தவனம் மாதிரி ஒரு சொர்க்கம் மாதிரி தான் இருக்கு பாருங்க. அப்படியே பூத்து குலுங்கி கொண்டிருக்க எல்லா பூக்களும். நாங்க இங்க ஒரு லண்டன், அதாவது ஒரு வெளிநாட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் இந்த எடிசன் பங்களாக்கு நாங்க வந்தோடனே எங்களுக்கு வருது பாருங்க. அப்படியே சுத்தி வர வந்து கருங்கற்களை வச்சுதான் இந்த கட்டடம் வந்து கட்டிக்கிறார்கள். நண்பர்கள் உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் வேணுஜன். நாங்கள் இன்றைக்கு எங்க வந்துக்கிறோம் என்று சொல்லி சொன்னா பதுளையில் இருக்கின்ற Haputtala என்ற இடத்துல நிற்கிறோம். இங்க என்ன சுவாரஸ்யமான விடயம் என்று சொல்லி சொன்னா இன்னைக்கு நாங்க வந்திருக்கிற இந்த இடம் வந்து பேர் என்று சொல்லி சொன்னா எடிசன் பங்களா என்று சொல்லப்படுகின்ற இடத்தை தான் நாங்க இப்ப போக போறோம். பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அப்படியே சுத்தி பாருங்க, அப்படியே பனி மூட்டம் அப்படியே படர்ந்தபடி இந்த Badulla அந்த Haputtala என்ற இடம் இருக்குது. அப்படியே குளிரோட சாரலாக மழை சாரலும் வந்து இந்த இடத்துல இப்ப பெய்து கொண்டிருக்குது. அப்ப நாங்க தொடர்ந்து போய் அந்த எடிசன் பங்களா பார்க்க போறோம். கிட்டத்தட்ட இன்னைக்கு 90-95 வருடங்கள் பழமையான ஒரு பங்களா, அதாவது ஒரு பிரித்தானியரால கட்டப்பட்டதான் இந்த பங்களா இருந்து வந்திருக்கு. பாப்போம் இன்றைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில உங்களுக்கு தரப்போறோம். நீங்களும் பதுளைக்கு வந்தீங்க என்று சொல்லி சொன்னா உங்களுடைய நண்பர்கள் உறவுகளோட இந்த இடங்களை வந்து கண்டு கழிச்சு கொள்ளலாம். ஓகே, நாங்க காணொலிக்கு போறோம். வாங்க, காணொலிக்கு போறதுக்கு முன்னால எங்களுடைய இந்த Venu's vision வலையொலி தளத்தை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்து எங்களுடைய இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்கள் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. வாங்க உறவுகளை, இப்போ நாங்க காணொலிக்குள்ள போவோம்.
நண்பர்களே, பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய பயணத்தை Badulla ரயில்வே ஸ்டேஷனில் ஆரம்பித்து Haputtala ரயில்வே ஸ்டேஷனில் வந்து நாங்கள் முடிச்சுக்கொண்டோம். கிட்டத்தட்ட இந்த பயணத்துக்கு வந்து 1.5 மணித்தியாலங்களுக்கு மேலே எடுத்துருந்துச்சு. இருந்தாலும் வந்து ஒரு ஆளுக்கு வந்து டிக்கெட் வந்து 120 ரூபா தான் எங்களுக்கு கொடுத்துருந்தோம். அந்த அளவில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் பட்ஜெட் வந்து ஓரளவு ரெயினில் வரது எங்களுக்கு இதில் குறைவாக தான் இருக்குது. அத்தோடு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த எடிசன் பங்களாவை பார்வையிடுறதுக்கான நேரம் வந்து காலம்பரை 9 மணிலேருந்து பின்னேரம் 4:30 மணி மட்டும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் அன்றைக்கி வந்த நேரம் வந்து சரியான மழையாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்து நாங்கள் எங்களோட பயணத்தை வந்து முற்றுமுழுதாக வெற்றிகரமாக அன்றைக்கு முடிச்சிருந்தோம். வாங்க தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருப்போம்.
மரங்களை பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அப்படியே நீண்ட உயர்ந்த மரங்கள், மழைக்காடு மாதிரி எந்த நேரம் இப்போ நாங்கள் வரைக்கும் மழை பெய்து கொண்டு தான் இருந்துச்சு இந்த இடத்துல. சுற்றி அப்படியே மேலே வானமே தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு இருட்டான பகுதியாக தான் இந்த இடம் இருந்து இருக்குது. சுற்றி வர ரெண்டு பக்கம் மரங்கள் அப்படியே நிற்கிது. நடுவால ஒரு ரோட்டு ஒன்று போகுது. இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சுற்றுலா பயணிகள் வந்து உள்நாட்டு வெளிநாடுன்னு பலரும் வந்து இந்த இடத்துக்கு வந்து போய் கொண்டிருக்கிறத காணக்கூடியதாக இருக்குது.
மற்றது வந்து நீங்கள் இதுக்கு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ அதாவது பஸ் அதுகள் வந்து உள்ளே போக இயலாது. அதாவது கனரக வாகனங்களுக்கு வந்து உள்ளுக்கு வந்து இங்கே அனுமதி இல்லை. மற்றபடி வந்து நாங்கள் கார் ஏனைய வாகனங்களில் வந்து நார்மலாக பைக் ஆட்டோ அந்த மாதிரி வாகனங்கள் வந்து உள்ளுக்க போகக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த 900 மீட்டர் தூரத்தை பயணிக்கிறதுக்கு அந்த 900 மீட்டரையும் வந்து நாங்கள் இப்போ நடந்து தான் மீதியாக இருக்கிற பயணத்தை கழிச்சு கொண்டிருக்கிறோம். வாங்கோ தொடர்ந்தும் எங்களுடைய இந்த காணொலியில் அந்த இடம் எப்படி இருக்குன்னு சென்று நேராக பார்ப்போம். வணக்கம் உறவுகளே, இப்போ நாங்கள் எடிசன் பங்களாக்கு உள்ளுக்க வந்துட்டு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் பல சுற்றுலா பயணிகள் இன்றைக்கி வந்திருக்கிறார்கள். இதில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் டிக்கெட் காசு வந்து 100 ரூபா, அதாவது வளர்ந்தாக்களுக்கு வந்து 100 ரூபாயும் சின்னாக்களுக்கு வந்து 50 ரூபா வந்து காசும் கொடுத்துருக்கோம். வாங்க நாங்கள் இப்படியே உள்ளுக்க போவோம். இல்லை
இது என்ன இது போட்டோ எடுத்து
பார்த்தோம்டா உறவுகளே, இந்த எடிசன் பங்களால முன்னுக்கு பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அப்படியே பூமரக்கன்று எல்லாம் விதம் விதமான பூக்கள் மரங்கள் எல்லாம் சொல்லி அப்படியே ஒரு நந்தவனம் மாதிரி ஒரு சொர்க்கம் மாதிரி தான் இருக்கு. பாருங்க, அப்படியே பூத்து குலுங்கி கொண்டிருக்க எல்லா பூக்களும்.
சொர்க்கம் நீ பார்த்துட்டு வந்துட்டியா?
நாங்க இங்க டெசிமர்றா மற்றது நாங்கள் வரையக்குள்ள வந்து இந்த பூக்கள் இதுகளெல்லாம் பிடுங்க எங்களை சொல்லி எல்லாம் முன்னுக்கே எல்லாம் சொல்லி எங்களுக்கான அறிவுறுத்தல்கள் எல்லாம் தந்திருக்கணும். வாங்க நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு போவோம். நண்பர்களே, நாங்கள் இப்போ இந்த எடிசன் பங்களாக்கு உள்ளுக்குள்ள போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, பார்க்கைக்கு எப்படி இந்த இடம் இருக்குன்னு பாருங்க. அப்படியே அந்த அழகாக ஒரு நேர்த்தியாக கட்டியிருக்கிறார்கள்.
பிரிட்டிஷ் குவார்டர்ஸ் மாதிரி இருக்கும். பிரிட்டிஷ்
மற்ற இது என்ன கட்டுமானத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த காலம் கிட்டத்தட்ட இன்றைக்கு நான் சொல்லியிருந்தேன் 90 வருஷம்னு சொல்லியிருக்கேன். 90 வருஷத்தையும் தாண்டி இந்த கட்டுற நிலையா நிற்கிதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த கட்டுமான தொழில்நுட்பத்தை பற்றி நாங்கள் இங்கே பார்த்து தானே ஆகணும். உண்மையிலேயே வியப்பா இருக்குது. குறிப்பாக ஒரு லண்டன், அதாவது ஒரு வெளிநாட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் இந்த எடிசன் பங்களாக்கு நாங்கள் வந்தோடனே எங்களுக்கு வருது. பாருங்க, அப்படியே சுத்தி வர வந்து கருங்கற்களை வச்சுதான் இந்த கட்டடம் வந்து கட்டிக்கிறார்கள். கருங்கற்களை வந்து
எந்த பக்கம் சொன்னது இது பார்த்தோன்னா வெளிநாட்டு வர ஃபீலிங் வருதுண்டு?
பாத்தீங்களா, இதுதான் எடிசன் பங்களா.
ஆடா, யார் சொன்னது பார்த்தோன்னா வெளிநாட்டுக்கு வர ஃபீலிங் வருதுண்டு?
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
நண்பர்களே, பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த எடிசன் பங்களா வந்து பார்த்தோம்னு சொன்னால் பல தளங்களை கொண்டு காணப்பட்டாலும் எல்லா இடத்தையும் வந்து சுற்றுலா பயணிகள் போகிறதுக்கான அனுமதி வந்து வழங்கப்பட்டிருக்கல. அதோடு வந்து நாங்கள் இதனுடைய உட்புற பகுதிகளில் வந்து காணொலி எடுக்கவோ புகைப்படம் எடுக்கவோ முடியாது என்று சொல்லி தடை செய்திருந்தார்கள். எங்களுக்கு அந்த விஷயம் வந்து முன்கூட்டியே தெரியல. என்னாலும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இதனுடைய சுற்றுப்புறம் வந்து அந்தளவு ஒரு நேர்த்தியாகவும் அழகாகவும் எங்களுக்கு பார்க்கவே தெரியும் எவ்வளவு ரம்மியமாக இருக்குன்னு சொல்லி. அதோட இந்த எடிசன் பங்களா வந்து கட்டினதாருன்னு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் பிரித்தானிய நாட்டை சேர்ந்தவரான தோமஸ் விஸ்டன் லிபரல் என்றவரால் தான் கட்டப்பட்டிருக்குது 1931ஆம் ஆண்டில். பிற்பாடு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் கிறிஸ்தவ அதாவது ரோமன் கத்தோலிக்க மக்களினுடைய புனிதமான ஒரு இடமாக, அதாவது பாதிரியார்களுக்கான பயிற்சி பெறுகின்ற ஒரு இடமாகத்தான் தற்சமயம் இது இருந்து வந்துகிறது. என்னதான் இது ஒரு மத நிலையமாக இருந்தாலும் தற்காலத்தில் வந்து இது ஒரு புனிதமான பிரதேசமாகவும் ஒரு சுற்றுலாத்தலமாகவும் வந்து இந்த எடிசன் பங்களா வந்து காணப்படுது. இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கையிலேயே பல வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் புகைப்படங்கள் எடுக்கிறதா இருக்கட்டும், அதே போல் திருமண வெட்டிங் ஷூட் எடுக்கிறதுன்னு சொல்லி பல நிகழ்வுகள் எல்லாம் இந்த எடிசன் பங்களா சுற்றி நிகழ்ந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அடுத்தது நாங்கள் பார்க்க போகிற இடம் தான் இந்த இங்கே இருக்கிற பல வருட பழமையான இந்த ஜாம் உற்பத்தி நிலையம். இதில் இந்த ஜாம் உற்பத்தி நிலையத்தில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்துக்கு ஒரு பிரசித்தி பெற்றமான ஒன்றாக தான் இருந்து வருது. சுத்தமான முறையில் வந்து அதாவது எவ்விதமான கலப்படம் இல்லாமல் வந்து சுத்தமாக செய்து இங்கே விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி அருகில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நீங்கள் களைப்பாக இருந்தால் சாப்பிடுவதற்கான சிறிய ஒரு கடையும் உண்டு, அதோடு சேர்ந்திருக்க கேண்டீன் மாதிரி அங்கே நீங்கள் பானங்கள் அதே போன்று உணவுகளை வாங்கி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்தும் நாங்கள் இப்போ எங்கள் காணொலியோட இறுதிப் பகுதிக்கு வரப்போகிறோம். வாங்கோ காணொலியோட இறுதிப் பகுதியில் சந்திப்போம்.
நண்பர்களே, நாங்கள் இப்போ எடிசன் பங்களாக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்து பங்களா பொறுத்த வரைக்கும் உள்ளுக்கு நாங்கள் சுற்றி பார்த்தோம். பழைய காலத்து பொருட்கள், அதே போன்று இங்கே பயன்படுத்தப்பட்ட அந்த காலத்து தட்டச்சு இயந்திரங்கள் மற்ற ஆடைகள் மற்ற ஓவியங்கள் என பல்வேறுபட்ட விடயங்களை இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். என்னதான் இருந்தாலும் வந்து இது வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட இடமா இருக்கிறபடியா உள்ளுக்கு இருக்கிற அந்த பொருட்களை வந்து நாங்கள் காணொலி வந்து பதிவு செய்ய முடியாமல் இருந்தது. ஆனாலும் நாங்கள் பார்க்க பல சுவாரஸ்யமான விடயங்களை எங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. எனவே நீங்களும் இந்த எடிசன் பங்களாக்கு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னா பல்வேறுபட்ட சுவாரஸ்யமான விடயங்களை பார்க்கறதோட இங்க இருக்கிற இந்த இயற்கையோட ரம்மியமான சூழல்ல நீங்க வந்து உங்களோட நண்பர்களோட கூட செலவழிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலே பார்க்கின்ற போது உண்மையிலே அனைவருக்கும் கண்ணுக்கு கவர்ச்சியாகவும் அனைவரது மனங்களுக்கு ஒரு மகிழ்வான இடமாக இந்த இடம் இருக்குது. நீங்களும் வரணும். ஓகே நண்பர்களே, நாங்கள் இந்த காணொலியோட இறுதிக்கு வந்துட்டோம். இந்த காணொலி உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புறோம். இந்த காணொலியை பார்த்து நீங்கள் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய இந்த வேணுஷன் வலையொலி தளத்துக்கு உங்களுடைய ஆதரவை வேண்டிக்கிறோம். நன்றி உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் வேணுஷன்.